இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித தாமஸ் மூர் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த தாமஸ் மூர்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். தாமஸ் மூர் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு யோவான் மூர் ஆக்னஸ் என்ற தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். தாமஸ் மூரின் தந்தை யோவான் மூர் லண்டனில் நீதிபதியாக பணியாற்றி வந்தார். எனவே அவர் தன்னுடைய மகனை ஒரு வழக்கறிஞராக உருவாக்க வேண்டும் என்று கனவு கண்டார். பின்னாட்களில் தாமஸ் மூர் நல்ல முறையில் கல்வி கற்று வழக்கறிஞராக மாறி தந்தையின் கனவை நனவாக்கினார். தாமஸ் மூர் ஒரு வழக்கறிஞராக விளங்கியதோடு மட்டுமல்லாமல் தத்துவவியலாளர், எழுத்தாளர், ஆலோசகர் போன்ற பல்வேறு தனித்தன்மைகளை பெற்றிருந்தார். ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறாம் ஆண்டு இவர் எழுதிய உட்டோபியா என்னும் புத்தகம் ஒரு நாடு அல்லது ஒரு சமூக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசியதால் அது பலருடைய கவனத்தை பெற்றது. இதற்கிடையில் தாமஸ் மூர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இங்கிலாந்து நாட்டின் மன்னன் எட்டாம் ஹென்ரியின் அமைச்சரவையில் நிதியமைச்சராக செயல்பட்டார். இவர் நிதியமைச்சராக செயல்பட்ட காலத்தில் ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த முன்மாதிரியாக விளங்கினார். அதனால்தான் இரண்டாயிரம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த இரண்டாம் யோவான் பவுல் இவரை அரசியல் தலைவர்களுக்கு எல்லாம் முன்மாதிரி என்று குறிப்பிட்டார். இப்படி எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்த நேரத்தில் மன்னன் எட்டாம் ஹென்றி தன்னுடைய மனைவி கேத்ரின் என்பவரை தனக்கு ஆண் வாரிசு கொடுக்காததினால் விலக்கிவிட்டு ஆன் பொலின் என்னும் பெண்ணை மணந்தான். இதனை தாமஸ் மூர் கடுமையாக எதிர்த்தார். ஆனால் மன்னனோ, நான் இங்கிலாந்து நாட்டின் அரசன், எனவே நான் தான் இங்குள்ள திருச்சபைக்கு தலைவன், என்னுடைய இந்த முடிவுக்கு நீ ஆதரவு தரவில்லை என்றால் உன்னை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வேன் என்றான். தாமஸ் மூர் அதற்கெல்லாம் பயப்படாமல் தன்னுடைய கொள்கையில் விசுவாசத்தில் மிக உறுதியாக நின்றார். இதனால் சினம் கொண்ட அரசன் அவரை பல மாதங்கள் சிறையில் வைத்து பட்டினி போட்டு இறுதியில் கொடூரமாக கொலை செய்தான். தாமஸ் மூர் கொல்லப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகும். இவ்வாறு கிறிஸ்தவ விசுவாசத்தையும் கொள்கையையும் பின்பற்றியதற்காக கொடூரமாய் கொலை செய்யப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் கிறிஸ்தவ கொள்கைகளை பின்பற்றி கிறிஸ்தவ விசுவாசத்தில் எந்நாளும் வளர்ந்திட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.